இந்த ஃபோட்டோ எடுத்து எஸ்ஐயை போட்டுருக்கிறது வந்து ஹைகோர்ட் ஜட்ஜி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, சரி, எஸ்ஐ ஹெல்மெட் போடல, ஒத்துக்கிறோம், தப்பு தான். சரி, இது ஒன்றும் கொலை குற்றம் கிடையாது, பட் இருந்தாலும் ரோல் மாடலாக இருக்க வேண்டிய இடத்துல இல்லை. Okay fine, I apology. But one thing, இதே வக்கீலுங்க ஏதாவது தப்பு பண்ணால் இந்த அட்வொகேட்டோ இல்லை பார் கவுன்சிலர்ஸோ அப்புறம் வேற ஏதாவது அல்லக்கை நாய்ங்களோ இல்லை வெள்ளை சட்டை கருப்பு பேண்ட்டு போட்டுன்னுக்கிற எந்த பண்ணாடையோ போடாமல் இருந்தா இல்லை ஏதாவது ஒரு வேலை பண்ணா அப்போ மட்டும் ஹைகோர்ட்டு ஜட்ஜி இம்மிடியட்டாக உடனே பாய் காட்டுக்கெல்லாம் அப்படியே ஆக்ஷன் எடுத்து கிழிச்சிருவாரா? நான் கேட்குறேன், இது வரைக்கும் police மட்டும் பண்ணுது பண்ணுதுன்றீங்களேடா, உங்கள் வீட்டிலே திருடு போச்சுன்னா police தாண்டா வரணும். ஹைகோர்ட்டு ஜட்ஜினா இருந்தா இருந்தால் மட்டும் அப்படியே நல நாட்டிடுவாரா நீதியை? இந்த பக்கம் அந்த பக்கம் திரும்ப மாட்டாரா? ஆ, இவர் நித்யானந்த சாமி மாதிரி அவனா ஃபோட்டோ எடுத்து போட்டால் தெரியும், பாரதேசி நாய் போட்டானுங்களாம். இதில் எஸ்ஐ வேற, அவர் படுற கஷ்டம் அவருக்கு தான் தெரியும். சரி, அவர் தப்பானவராகவே கூட இருக்கட்டும், என்ன இங்கே போலீஸுக்கு வா அப்படியே மானியத்தை வாணி வாரி வழங்கிட்டானுங்க, என்ன கட்டிட்டானுங்க, என்ன இருக்கு போலீஸ்க்கு கொடுக்கறதுக்காங்க? இவனுங்களுக்கே நம்மளை பிச்சை எடுக்க விட்டு உக்காந்துங்கிற மாதிரி உக்காந்துக்கிறானுங்க. நம்ம பார்த்து இவனுங்களை பாதுகாப்பு கொடுத்துனுக்குறோம், அது தெரியல. நான் ஒர்க் அவுட் ஆகாது. போலீஸ் எல்லாம் இனிமேல் பொறுக்கி மாதிரி சுத்தினாதான் வேலைக்கு ஆகும். பொறுக்கி பசங்களை வந்து அடக்குறோம் அடக்குறோன்றோம், இன்னைக்கு பொறுக்கி பசங்களை நம்ம அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்குறோம். இன்னும் இவங்கெல்லாம் வந்து பட்டாக்கத்தி எடுத்தவொன்னே ஓடுறாங்கல்ல, போலீஸ்காரன் தான் எகிரி குச்சி முன்னாடி போய் நிற்பான். அந்த மாதிரி நிற்க சொல்லு உங்கள் ஹைகோர்ட் ஜட்ஜை, அப்போ பார்க்கலாம் அவர் வீர தீரத்தை. அப்போ மட்டும் புளுத்திட்டு வந்து நின்றுவார். கெட்ட வார்த்தையில திட்டலாமான்னு வருது. நாகரிகம் கருதி கொஞ்சம் அடக்கி வாசிக்க வேண்டியதாக இருக்குது.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.